அனைவருக்கும் வணக்கம். நான் இதுவரை இந்த லைஃப்பில் கடந்து வந்த சில பாதைகளை பற்றியும் இனிமேல் அதை பற்றி என்ன செய்ய போகிறேன்றதை பற்றியும் ஒன்று சொல்ல போகிறேன்.
பலரது கேள்விகளுக்கு விடையளித்த மாணவன், வெளியாகிய ஏஎல் பரீட்சையில் மாற்றத்தை ஏற்படுத்திய மாணவன். முழுமையான காணொளியில் பாருங்கள். பயிற்சியும் முயற்சியும் ஒரு மாணவனின் வாழ்வை புரட்டி போட்டிருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். நான் இதுவரை இந்த லைஃப்பில் கடந்து வந்த சில பாதைகளை பற்றியும் இனிமேல் அதை பற்றி என்ன செய்ய போகிறேன்றதை பற்றியும் ஒன்று சொல்ல போகிறேன். நான் வந்து twenty two batch twenty two batch படித்து கொண்டிருக்க ஏஎல் படிக்க பயாலஜி எடுத்து நான் எக்ஸாமுக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னமே தெரிஞ்சிட்டுது, சரி சரிப்பட்டு சரிப்பட்டு வராதுண்டு. அப்படியே போனால் அட்மிஷனை போட்டால் பயத்தில் எக்ஸாமுக்கே போயில்லை. சரி அப்படியே டுவெண்ட்டி த்ரீல மாறி படிப்போம்ட்டு டுவெண்ட்டி த்ரீல மாறி படித்தேன். டுவெண்ட்டி த்ரீல மாறி படித்தா எக்ஸாம் வந்து ஒன்று கேட்க அதை விட கொஞ்சம் பெட்டராக தான் இருந்தது. சரி கொஞ்சம் தைரியப்படுத்தி கொண்டு எக்ஸாமுக்கு போய் எழுதி எக்ஸாம் எழுதினா ரிசல்ட்ஸ் வந்தது. ரிசல்ட்ஸ் வந்தால் என்ன வந்ததுன்னா த்ரீ இயர்ஸ் தான் வந்தது. சரி என்கிட்ட three years three years three years வந்து கொஞ்சம் வீட்டுக்குள்ளே ஒடுங்கி இருக்க வாரம் போகிறவங்கெல்லாம் கேட்டான், தம்பி என்ன ரிசல்ட்ஸ் ரெண்டு ரிசல்ட்ஸை சொல்ல ஒவ்வொரு அட்வைஸ் ஒவ்வொருத்தன் சொல்லுவான். சொன்னால் ரிசல்ட்ஸ் வந்த கஷ்டம் ஒரு பக்கம், அதுக்கு இல்லை அவங்க சொல்கிற அட்வைஸ் ஒரு பக்கம், எதை எப்படி எடுத்துக்கொள்கிறேன்டே தெரியாமல் இருக்கும். சரியான கஷ்டமாக இருக்கும். அப்போ இவ்வளோ சுச்சுவேஷன்லையும் ஏஎல்ல ரிசல்ட்ஸ் ஒழுங்கா காணாது, எல் கடைசி வரைக்கும் வருவினம் வந்து நம்பிட்டு இருந்தவன் விட்டுட்டு போயிட்டுனோம். இப்போ எனக்கு வந்து ரெண்டு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று வளர்னு தானே மட்டம் தட்டினோம். நான் இப்போ இப்போ ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்கேன். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் பேட்சில் நான் வந்து பயாலஜி எடுக்காமல் நான் டெக்னாலஜி மாதிரி எடுத்து என்ன நான் ப்ரூவ் பண்ணி காட்ட போகிறேன். அதுக்கு எனக்கு இன்னும் நாலு மாதம் தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லை, நாலு மாதத்தை நான் மேக்ஸிமமாக பயன்படுத்தி என்னனாலே ப்ரூவ் பண்ணி காட்ட போகிறேன். என்னால் அது செய்ய முடிஞ்சுது, அந்த கோலை நான் என்னால் அச்சீவ் பண்ண முடிஞ்சுதுண்டா அந்த ரிசல்ட்டோட சேர்த்து இந்த வீடியோவும் போஸ்ட் பண்ணுவேன். கண்டிப்பாக எனக்கு என்னெல்லாம் நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். இதை பற்றி ஒரு விஷயம் ஒன்று சொல்ல போகிறேன். நான் யாழ்ப்பாணம் வந்து சும்மா போய் நின்று இங்கிலீஷ் படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு போனான்.
ஓ
நான் இங்கிலீஷ் படிக்க போயில்லை, நான் ஏஎல் படிக்க தான் போனேன்.
ஓ
டெக்னாலஜி மாதிரி படித்தேன். நான் படிச்ச ப இதாண்டு உங்களுக்கு தெரியாமல் கடவுளை போட போய் அவிலம் போட போய் யூனி யூனிஃபார்ம் மாற்றி போட்டு போய் பள்ளிக்கூடத்தை எக்ஸாம் எழுதி ரிசல்ட்ஸ் வந்துட்டுது.
ஓ ஆ ஆ
டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்.
என்னது?
இதைத்தான் இதைத்தான் நான் சொல்லுவேன் சொல்லுவேன் தெரியாம படிச்சு தெரியாம படிச்சு தெரியாமலே சொல்லுவோம். அதான் போகணும்னு வரைக்கும் இது உங்களுக்காக, இது உங்களுக்காக. இல்லாட்டி நான் அப்படியே ஓடிட்டாலும் போயிடுவேன். சரியா சந்தோஷமா.